நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னது பிரீத்திய பாக்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கா? இவ பாக்குறதுக்கு பழைய பிரீத்தி மாதிரி இல்லல்ல. எப்பவும் ஃப்ராக் போட்டுட்டு சுத்துற பிரீத்தியா இது?
பரவாயில்லையே, பாத்தீங்களாமா, இவங்க பாக்குறதுக்கு அப்படியே உங்களை மாதிரி இருக்காங்கல்ல?
ஆமா, கஸ்தூரி சொன்னது என்னமோ உண்மைதான். சரோஜா கல்யாணம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வந்தப்போ பார்க்க இதே மாதிரி தான் இருப்பா. உண்மைதானே சரோஜா?
பிரீத்தி, என்னது திடீர்னு உன்னோட ரூபத்தையே நீ மாத்திக்கிட்ட?
வாழ்க்கையே மாறிடுச்சு. இந்த ட்ரெஸ் என்ன பெரிய விஷயமா? அப்புறம் உண்மையை சொல்ல போனா இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, நீ சொல்லு சந்தியா, நான் எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகா இருக்க.
Thanks Sandhya.
நல்லா இரு. அப்புறம் இன்னொரு விஷயம், கல்யாணத்துக்கு முன்னாடி இவ உன்னோட தோழியா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இவ இந்த வீட்டோட மூத்த மருமக. அதனால அவளுக்கு மரியாதை கொடுக்க கத்துக்க.
அப்புறம் எனக்கும் தான். நானும் தானே இந்த வீட்டோட ரெண்டாவது மூத்த மருமக.
சாரி சந்தியாக்கா, அது பழக்க தோஷத்துல அப்படி கூப்பிட்டுட்டேன்.
பிரீத்தி, நிஜமாவே நீ ரொம்ப அழகா இருக்க. அப்புறம் இந்த தட்டையும் ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணிருக்க. எல்லாத்தையும் சரியா வச்சிருக்க. இந்த வீட்டுக்கு வந்ததும் இந்த வீட்டுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டல.
இவளால எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைச்சேன். ஆனா இவ எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு கத்துக்கிட்டாளே. சந்தியாக்கா அத்தையோட எல்லா பழக்க வழக்கங்களையும் கத்துக்கணும் தான் நினைச்சாங்க. ஆனா இவ என்னடானா அத்தை மாதிரியே துணியெல்லாம் போட்டுட்டு வந்து நிக்கிறா. ஒரு பக்கம் சந்தியாக்கான்னு பார்த்தா இன்னொரு பக்கம் இந்த பிரீத்தி நிக்கிறாளே. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்க போறது நான் மட்டும்தான் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரையும் வச்சுட்டு சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு உயிரே போகுது. அதுக்குள்ள புதுசா நான் ஏதாவது பிளான் பண்ணியே ஆகணும்.
அண்ணே, கல்யாணத்துல ஸ்பெஷலா எல்லாம் எதுவும் நடக்கல. ஆனா செலவு மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தோணல.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப விலைவாசியெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சுல்ல. எந்த பொருளா இருந்தாலும் அதோட விலை 2 மடங்கு அதிகமா இருக்கு.
ஆ, அதுவும் உண்மைதான். அங்க பாரு, என்ன படிச்சுட்டு இருக்க?
எக்கனாமிக்ஸ்.
எக்கனாமிக்ஸ். இந்த சப்ஜெக்ட்ல தான் போன வாட்டி ஃபெயில் ஆனா.
அண்ணா சும்மா தொல்லை பண்ணாதீங்க, என்ன நல்லா படிக்க விடுங்க. இல்லைன்னா ஃபெயில் ஆயிடுவேன்னு சொல்றீங்கல்ல. இந்த எக்கனாமிக்ஸ் இருக்கே, ஏன் தான் புரிய மாட்டேங்குதுன்னே தெரியல, ரொம்ப டஃபா இருக்கு.
ஆஹா, புது மருமக அவ கையால சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட போறோம். வாசம்லாம் ரொம்ப அற்புதமா தான் இருக்கு. அம்மா சவிதா, முதல்ல வந்து நீயும் சாப்பிடு, அதுக்கப்புறமா படிக்கலாம். வாம்மா சவிதா, வந்து நீயும் உட்கார்ந்து சாப்பிடலாம். வா வாம்மா சவிதா, வா வா.
வாமா சவிதா, என்ன யோசிக்கிற? சீக்கிரமா.
அம்மா, கல்யாண செலவெல்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்கேன். கல்யாணத்துக்காக கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபா எடுத்திருந்தால செலவெல்லாம் போக இந்தாங்கம்மா பாக்கி பணம். இந்தாங்க.
இப்போதைக்கு இந்த பணத்தை நீயே வச்சுக்க. இதை வச்சு என்ன பண்ணணும்னு அப்புறமா யோசிக்கலாம்.
இல்லைம்மா, இது நீங்க
ஆ, வச்சுக்க.
சூரியனா, இப்பெல்லாம் நிறைய ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம். பணத்தை எப்படியே வச்சுட்டு இருந்தோம்னா அது நமக்கு தானே நஷ்டம். ஆனா நான் முந்தா நேத்து தான் ஒரு சிட்ஃபண்ட் கம்பெனில ஒரு ஸ்கீமை பார்த்தேன். அதுல மினிமம் நம்ம 25,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா போதும். அதுக்கப்புறம் 3வது மாசத்துல அந்த பணம் உங்க கைக்கு டபுள் ஆகி வரும். அது வந்து 2 மடங்கு ஆயிடும். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேரும் 30,000 ரூபாவை இன்வெஸ்ட் பண்ணானுங்க. அவங்களுக்கு 60,000 ரூபாய் வந்துருச்சு.
அப்படியா?
ஆனா அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஸ்கீம் நல்லா இருக்கு, நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம வேலையை நம்ம பார்க்க போறோம், பணம் பாட்டுக்கு ஏறிக்கிட்டே இருக்க போகுது. என்ன சொல்றீங்க?
இல்ல வேண்டாம், தேவையில்லாம ஆசைப்பட்டா அதுக்கு முடிவே இருக்காது.
அது வந்து மோகன்,
இந்த பணம் இருக்கே, அது சவிதாவோட கல்யாணத்துக்கு பயன்படும்.
அதனாலதான் இவ்வளவு தூரம் சொல்றேன். சவிதா கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்சம் பணமாவது வரும்ல. வெறும் 25,000 ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணா போதும். 3-4 மாசத்துக்குள்ளேயே நம்ம கைக்கு 50,000 ரூபாய் வந்துரும் இல்லையா? எவ்வளவு லாபம் வரும் நீங்களே யோசிங்க. நம்ம எந்த வேலையும் பண்ண வேண்டாம், எதுக்கும் கஷ்டப்பட வேண்டாம்.
சும்மா வா வான்னு கத்துனா மட்டும் மரத்துல இருந்து மாம்பழம் விழாது. எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டாகணும். மாமரத்தை முதல்ல வளர்த்து அதுக்கப்புறமா தான் பழத்தை வெட்டி சாப்பிட முடியும். பணம் சம்பாதிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. மனுஷங்கெல்லாம் பைத்தியங்கல்ல, எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியில போய் சம்பாதிக்கணும்? ஒருவேளை யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைச்சா முதல்ல உன் வேலையில கவனத்தை செலுத்து. இப்ப உனக்கு கல்யாணம் கூட ஆயிடுச்சு, அத முதல்ல புரிஞ்சுக்கோ. பொறுப்புகளை ஏத்துக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். நீ ஒன்னும் இன்னும் சின்ன பையன் இல்ல, இதுக்கு மேலேயும் நீ சும்மா இருக்க முடியாது. உனக்கு கல்யாணம் ஆயிட்டதால இனிமேதான் உனக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்கு. இப்படியே உட்காந்து பேசிட்டு இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. உன்னோட சூர்யானு பார்த்தல, 13-14 வருஷமா இந்த குடும்பத்தோட சுமையை தூக்கிட்டு இருக்கான்.
ஆமா மோகன், உங்களை நம்பி உங்களோட மனைவியும் வந்தாச்சு. அந்த கடவுளோட அருளால, நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சிவன் பார்வதியோட அருளால இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களோட குழந்தையும் இந்த உலகத்துக்கு வந்துரும். அதுக்கப்புறம் செலவு பயங்கரமா இருக்கும். எனக்கு நல்லாவே தெரியும். எங்களுக்கும் இப்பதான் பையன் பிறந்திருக்கான். இவளுக்கான செலவு எவ்வளவு ஆகுது தெரியுமா?
உன்கிட்ட இப்ப பணத்தை பத்தி நான் எதுவும் பேசலையே. உன் புருஷனே இன்னும் எந்த குடும்ப பொறுப்பையும் எடுத்துக்கல. கல்யாண செலவு மொத்தத்தையும் சூர்யா தானே ஏத்துக்கிட்டான். கடந்த 6 மாசமா உன்னோட புருஷன் இந்த குடும்ப செலவுக்கு எந்த பணமும் தரலையே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உன் புருஷனே இன்னும் எந்த குடும்ப பொறுப்பையும் எடுத்துக்கல. கல்யாண செலவு மொத்தத்தையும் சூர்யா தானே ஏத்துக்கிட்டான். கடந்த 6 மாசமா உன்னோட புருஷன் இந்த குடும்ப செலவுக்கு எந்த பணமும் தரலையே.
அம்மா. ம் அப்பா, நீங்க சொன்னது உண்மைதான். பிரீத்தியோட சமையல் பிரமாதமா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லு.
சூர்யா, பேசிட்டு இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்ல. உண்மைகளை மறைக்கிறதால எந்த நல்லதும் நடக்க போறதில்ல. இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இவங்களுக்கெல்லாம் பரிஞ்சு பேச போற? மோகன், உன்னோட பொறுப்புகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்ற கத்துக்க. அதுதான் இந்த குடும்பத்துக்கு நல்லது. சூர்யா இவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? சூர்யா அண்ணன் போட்டியில போய் ஜெயிச்சு லட்சக்கணக்கா பணம் கொண்டு வந்திருக்கான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். மீனாவோட பிரசவ செலவுக்கும் அப்புறம் மோகனோட கல்யாண செலவுக்கும் பாதி அளவு சூர்யாவோட பணம் தான் செலவாயிருக்கு. இந்த வீட்டுக்கு இன்னொரு குழந்தை வேற வரப்போகுது. மிச்சம் இருக்கிற பணம் சவிதாவோட கல்யாணத்துக்கு தான் பயன்பட போகுது. அதனால நான் சொல்றத கேட்டுக்கங்க. இதுக்கு மேலேயும் ஒத்த ரூபாய் தண்டமா செலவு பண்ணாலும் அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். அது இதுன்னு சொல்லிக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தை பத்தி யாரும் இனிமே பேசக்கூடாது.
உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல? கஷ்டமா இல்லாம எப்படி இருக்கும்? அத்தை இப்படிதான் இறக்கம் இல்லாம பேசுவாங்க. ஒரு 25,000 ரூபாய் பணம் தானே மோகன் கேட்டாரு. 25,000 ரூபாயே கொடுத்துருக்கலாம். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? என் புருஷன் கிட்ட மட்டும் இப்ப பணம் இருந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா கண்டிப்பா அதான் உன் வீட்டுக்காரோட அண்ணன் கிட்ட பணம் இருந்திருந்தா நிச்சயமா நான் அவர்கிட்ட சொல்லி பணம் கொடுக்க சொல்லியிருப்பேன். ஆனா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லுமா? எங்க கிட்ட சுத்தமா பணமே இல்ல, கடையிலயும் அவ்வளவு லாபம் இல்ல. ஆனா அத்தையாவது பணம் கொடுத்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். சரி விடு, உன்னோட மனசுல என்ன இருக்குன்றதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. புருஷன் அவர்கிட்ட வர வேலை இல்ல, அப்புறம் ஒழுங்கான சம்பளமும் இல்ல. அது மட்டும் இல்லாம நீ வேற விருப்பமே இல்லாத மனைவி. எத்தனை விஷயங்களை நீ பொறுத்துக்க போறியோ தெரியல.
ஹலோ, நிஜமாவா? நீ எதுவும் போய் சொல்லல? எனக்கும் வேணும். நான் வந்துடுறேன், உடனே வந்துடுறேன். இப்ப நான் வச்சிடுறேன், பாய்.
என்னாச்சு சவிதா, ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்க? புதையல் கிடைச்சிருச்சா என்ன? எங்க கிட்டயும் சொல்ல.
கிட்டத்தட்ட அப்படிதான். சூர்யானா, அது வந்து என்னன்னா, நான் படிக்கிறதுக்கு கொஞ்சம் நோட்ஸ் போய் வாங்கணும். அப்புறம் அந்த நோட்ஸ் வாங்குறதுக்காக எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. ஜஸ்ட் 3000 ரூபாய் போதும்.
3000 ரூபாயா?
3000 ரூபாய் எதுக்கு? அந்த நோட்ஸ்குள்ள வயிறு ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்காங்களா என்ன? இப்ப எதுக்கு இவ்வளவு பணம்?
அம்மா, அது
சவிதா, பிடிவாதம் பிடிக்காதம்மா. அத்தை இப்பதானே சொன்னாங்க பணம் தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாதுன்னு.
அண்ணி, என் படிப்பு ஒன்றும் தேவையில்லாத செலவில்லை. நாளைக்கு ரொம்ப டஃப்பான எக்ஸாம், எக்கனாமிக்ஸ் எக்ஸாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, போன தடவை நான் அதுல தான் ஃபெயில் ஆனேன். ஒருவேளை நோட்ஸ் வாங்கலனா அப்புறம் நான் ஃபெயில் ஆயிடுவேன். ஃபெயில் ஆயிட்டேனா அப்புறம் எனக்கு கல்யாணம் ஆகாது. கல்யாணம் ஆகலைன்னா அப்புறம் எல்லாரும் பேசுவாங்க இந்த வீட்டுல நான் சுமையா இருக்கேன்னு சொல்லிட்டு.
என்ன இவ எப்படியோ பேசி பணத்தை வாங்கிடுவா போல இருக்கே.
படிப்பு சம்பந்தப்பட்ட புக்கு தானே வாங்க போற?
ஆமாங்கம்மா.
அம்மா சந்தியா.
சொல்லுங்க அத்தை.
நீ தேவையான நோட்ஸ் எல்லாம் முதலே வாங்கி வச்சிருப்பல. உன்னோட நோட்ஸ் இருக்கும்போது புத்தகத்தை வாங்கிட்டு வந்து இவ என்ன பண்ண போறா? நீ படிச்சதை இவ படிச்சாலே இவ பாஸ் ஆயிடுவா. அதை இவ கிட்ட கொடு.
சரிங்க அத்தை, நான் சவிதாக்கு என்னோட நோட்ஸ் எல்லாம் கொடுத்துடுறேன்.
ம்.
ஐயோ இல்லைங்கம்மா, அண்ணியோட நோட்ஸ் எனக்கு வேணாம். அது வந்து என்னன்னா இவங்களோட நோட்ஸ் ரொம்ப ஹைஃபையா இருக்கும். அதெல்லாம் எனக்கு எதுவுமே புரியவே புரியாது. அதுவும் இல்லாம எல்லாரோட மூளையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. இங்க பாருங்கம்மா, அண்ணி ஒரு கம்ப்யூட்டர், ஆனா நான் ஒரு டைப்ரைட்டர்.
அது என்னது?
அதெல்லாம் உங்களுக்கு புரியாதுமா. அம்மா, எனக்கு அண்ணியோட நோட்ஸ்லாம் வேணாம். அதுவும் இல்லாம எதுக்கு இப்ப தேவையில்லாம அண்ணியை குறுக்க கொண்டு வரீங்க? எனக்கு மார்க்கெட்ல இருக்கிற நோட்ஸ் தான் வேணும், அவ்வளவுதான். அதுவும் இல்லாமம்மா, அண்ணியோட நோட்ஸ்லாம் 90% வாங்குறவங்களோட நோட்ஸ். ஆனா எனக்கு 30 மார்க் வந்தா போதும், பாஸ் ஆயிடுவேன்ல.
அதனால அந்த மார்க்கெட் நோட்ஸ் தான் எனக்கு வேணும், இது வேணாம். நீங்களாவது சொல்லுங்க அண்ணா.
அம்மா, படிப்பு விஷயத்துக்காக தானே சவிதா பணம் கேட்குறா. பரவாயில்லம்மா, அவன் இந்த நோட்லாம் வாங்கி வச்சுட்டான்னா நல்லா படிச்சு பாஸ் ஆயிடுவாள்ல. அதுவும் இல்லாம இது தேவையில்லாத செலவும் இல்லை.
பாத்தீங்களாமா, அண்ணன் கூட நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. இங்க பாருங்க, நான் பாஸ் ஆகணுன்ற கவலை உங்களுக்கு இருந்ததுன்னா தயவு செஞ்சு என்னை இந்த மாதிரி படிக்க விடுங்க.
அம்மா,
சரி சரி, இப்ப நான் சம்மதம் சொல்றதுக்கு காரணம் சம்மந்தி அம்மா கிட்ட என் பொண்ணை நல்லா படிக்க வச்சு அனுப்புறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். ஒருவேளை அப்படி நடக்கலன்னா இந்த வீட்டுல வேற யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா என்னோட வாக்குதான் வீணா போயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம் மகாராணி அம்மா, நீ சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். அதனால இனிமேலாவது ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ற வேலையை பாரு. கண்ணா சூர்யா, அவகிட்ட பணத்தை கொடு.
இந்த
ரொம்ப thanks அண்ணா. என்னோட பரீட்சை ரிசல்ட் வரும்ல, அப்ப எல்லாருக்குமே தெரிய வரும். இது தேவையில்லாத செலவில்லை. இந்த தடவை நீங்க எல்லாரும் பாருங்க, நான் கண்டிப்பா பாஸ் ஆயிடுவேன்.
முதல்ல சாப்பிடு.
பாத்தியா பிரீத்தி, இந்த சவிதா தான் இந்த வீட்டோட செல்ல பொண்ணு. அதனாலதான் 3000 ரூபாய் கேட்ட உடனே டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க அவளுக்கு. இதுதான் சரியான வழி. அத்தைக்கும் இந்த பிரீத்திக்கும் கண்டிப்பா சண்டை வரும். இவ அவங்க முன்னாடி போய் நிற்கும் போது அப்பதான் அவங்க இவள சரியான கேள்வி கேட்பாங்க, நல்ல சண்டை முட்டும். அக்கா இருந்தா என்ன, தங்கச்சி இருந்தா என்ன, எல்லாரையுமே நான் கண்டிப்பா சமாளிச்சிருவேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சந்தியா, அதுக்குள்ள எங்க வந்துட்டீங்களா? என்ன சந்தியா, மணி அது சாப்பிட வேண்டாமா நீங்க? வாங்க வாங்க, முதல்ல சாப்பிட்டுருங்க வாங்க.
என்னங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். இப்போ நான் சவிதாக்காக ஈஸியான நோட்ஸ் எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கேன். அப்பதான் அவளுக்கு எல்லா விஷயங்களும் புரிய வரும். அதுவும் இல்லாம நான் இதை தயார் பண்றப்போ என்னாலையும் படிச்சுக்க முடியும்.
சந்தியா, சவிதா மார்க்கெட்லேருந்து நோட்ஸ்லாம் வாங்க போயிருக்கால, அம்மாவும் வாங்க சொல்லிட்டாங்க. நானும் அவளுக்கு பணம் கொடுத்துட்டேன்.
எனக்கு அதை பத்தி தெரியாது இல்லைங்க. அது வந்து நான் ஈஸியா இதை நான் தயார் பண்ணிட்டு இருந்தேன்.
பரவாயில்லையே, இது ரொம்ப நல்லா இருக்கு. நோட்ஸ் எல்லாம் பிரமாதமா இருக்கு. சந்தியா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. கஷ்டப்பட்டு நீங்க நோட்ஸ்லாம் எழுதியிருக்கீங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இந்த நோட்ஸ் எல்லாம் படிச்சா சவிதா பாஸ் ஆயிடுவா. அதுவும் இல்லாம ஒருத்தங்களோட நல்லதுக்காக ஒன்று செஞ்சா அந்த சிரமம் வீண் போகாது. அதுவும் இல்லாம இது பாருங்க, இந்த நோட்ஸ்ல எடுத்துக்கோங்க. நீங்க வந்து சாப்பிடுங்க, வாங்க.
சரிங்க.
கொஞ்சம் இருங்க, நான் எடுத்துறேன். சந்தியா,
இல்லை வேண்டாங்க, நானே எடுக்கிறேன்.
சந்தியா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க இந்த மாதிரி வெக்கப்படும் போது ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க கையை நான் எப்ப பிடிச்சாலும் நீங்க டக்குன்னு தலை குனிஞ்சிடுறீங்க. எதுக்கு இவ்வளவு வெக்கம்?